ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, காக்கா கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த கோழி குஞ்சு தூக்கி போட்டுருச்சு. இது கோழி குஞ்சா என்ன குஞ்சுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து போட்டு போயிடுச்சு. சரி, எடுத்துட்டு வந்து இங்கே ஏற்கனவே இவங்க குட்டி போட்டிருக்காங்க. நம்ம வீட்லேயும் மொத்தம் 3 பப்பி இருக்காங்க. கடிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு பயத்திலேயே தான் இதை வச்சிருக்கலாமா வேண்டாமான்னு தோணுச்சு. சரி, குட்டிங்களை ஃபீட் பண்ண விட்டு அது பக்கத்தில் விட்டு பார்க்கலாம்னு நினச்சி சரின்ட்டு ஃபீட் பண்ணுறதுக்கு இது பண்ணேன். அவங்க பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தனியாக கோழி குஞ்சு மட்டும் விட்டப்போ மோந்து மோந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் குட்டிங்களோட ஒன்று இந்த குஞ்சையும் கொண்டு போய் விட்டதுக்கு அவங்க அம்மா மோந்து பார்த்துட்டு அவ்வளோ அவ தாய்மை உணர்வுங்கிறது இதுதான். அது எந்த அனிமலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க அப்படியே அங்கே பாருங்க பக்கத்தில் வச்சு அந்த குஞ்சும் பயமில்லாமல் பக்கத்தில் போகுது. அவங்க அம்மாவும் அப்படியே விட்டு படுத்துட்டாடி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வச்சு பார்த்தாங்க பாருங்க, அது சேட்டை பண்ணிட்டு அவங்க பக்கத்தில் போயிட்டு அந்த குட்டிக்கும் பயம் இல்லை, கோழி குஞ்சுக்கும் பயம் இல்லை, குட்டிங்களோட ஒன்று அது போய் அணைஞ்சு உட்காந்துருச்சு அந்த ஹீட்டுக்கு. உண்மையாலுமே தாய்மைங்கிறது எந்த அளவுக்கு புனிதமானதுன்னு மனுஷங்களை விட இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. நம்ம தான் ஜாதி அது இதுன்னெல்லாம் சொல்லிட்டு பிரித்து பார்க்குறோம். ஆனால் அவங்க வந்து வேற இதாக இருந்தாலும் அவங்க எப்படி சேர்த்திக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க, எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க அப்படின்னு. இவங்க கிட்ட நம்ம நிறைய கற்றுக்கணும். நம்ம வளர்த்துறவங்க தான், ஆனால் இவங்க கிட்ட நம்ம தான் பாடம் கற்றுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். நான் இவங்களை வச்சு நான் அடிக்கடி நான் வீடியோஸ் பார்க்குறேன், போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உள்ளே போய் ஆடிட்டு அவங்க குட்டி கூட கொஞ்சம் கூட பயம் இல்லை. ஆனால் பையவும் கண்டுக்கல, அவங்க அம்மாவும் அதை கண்டுக்கல பெருசாக. அங்கே பாருங்க, அவங்க அம்மா மேலே ஏறுறா, எல்லாமே பண்ணுது குட்டி அந்த கோழி குஞ்சு. ஆனால் எதையுமே பெரிய இஷ்யூவாக எதுவும் பண்ணிக்கல. அவங்க குட்டியோட ஒன்றா 5 குட்டி, 5ஓட ஒன்றா 6 வச்சுட்டு அப்படியாட்டு இருக்குது. ஆனால் எனக்கு பயமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சரி எதுவும் பண்ணலை அப்படிங்கிறதுனால விட்டுட்டு நானுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் பாருங்கள். நான் இதை பற்றின அப்டேட் என்ன ஏதுங்கிறது நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வச்சு பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு டிசைட் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது எங்களுக்கு கோழி வளர்த்துறதுல ஐடியாவே எதுவும் பெருசாக இல்லை. ஆனால் இவங்க தனியாக வந்துட்டாடி இந்த ஒரு குஞ்சு மட்டும் இனி எப்படி காக்காய்க்கு சிக்கிச்சு என்னன்னு தெரியல, மாட்டிடுச்சாட்டு இருக்குது. கரெக்டாக இங்கே வந்து பொத்துன்னு நான் இவங்களை வெளியே கூட்டிகிட்டு போயிருந்தேன் பாத்ரூம் போகிறதுக்காக. கரெக்டாக கீழே போட்டு அது ரொம்பவுமே ஒரு மாதிரி கொஞ்சம் அடி ஏதோ காலுக்கு பட்டிருக்க மாட்டிருக்குது. ஆனாலும் பரவாயில்லன்ட்டு எடுத்து பார்த்தேன். ஆனால் இவங்க சேர்த்திக்குவாங்களா எப்படி என்னங்கிறது தெரியல. இது பற்றின அப்டேட் வந்து உங்களுக்கு நான் இது வளர்த்தலாமா வேண்டாமாங்கிறது இவங்க நடந்துக்கிறத பொறுத்து தான்.
நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இவங்க கூட வச்சு வளர்த்தலாமா பயம் இல்லாமல். ஏன்னா 5 குட்டி அது பாருங்க, அவங்க அம்மா கிட்ட எவ்வளோ அணைஞ்சு போய் அந்த கோழி குஞ்சு அந்த ஹீட்டுக்கு படுத்துருக்குதுன்னு. பாவம் அம்மா இல்லாமல் தனியாக வந்து மாட்டிடுச்சு, எங்கேயோ போய் சிக்கிட்டு தான் இருக்குது. இங்கே வந்திருக்குது. இனி இவங்க கூட இதை வச்சு வளர்த்துறதா வேண்டாமா என்னங்கிறது நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆனால் எனக்கு இது ரொம்ப பார்க்குறதுக்கு புதுசாக இருக்குது. இந்த அளவுக்கு இப்போ வந்து அவர் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் நான் அந்த கோழி குஞ்சை நான் வெளியிருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு இவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கோழி குஞ்சை வந்து தின்றுவாங்க, அது இதுன்னு வாய் வச்சிருவாங்களோன்னு பயமாக இருந்தது. அவங்களும் பயம் இல்லாமல் இருக்காங்க, அவங்க அம்மாவும் பயம் இல்லாமல் சேர்த்திக்கிச்சு. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள் வீடியோவில், எப்படி இவங்க கூடவே வளர்த்தலாமா, சேர்த்திக்குவாங்களா என்ன ஏதுங்கிறது பார்த்துட்டு வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள்.